வணக்கம் நேயர்களே. அண்ணாமலை இல்லாமல் சற்று தமிழக களம், அரசியல் களம் பரபரப்பு குறைந்திருந்த நிலையில் அந்த பரபரப்பை போக்கும் விதமாக ஆதவ் அர்ஜுன் வெடிகளை கொளுத்து போட்டு விட்டார் சராமாரியாக. அவர் கொளுத்து போட்ட வெடி திமுகவிற்கா அல்லது தனக்குத்தானே அடியில் வெடி வைத்து கொண்டார்களா என்பதுதான் இப்பொழுது உள்ள பிரச்சனை. இதை நுணுக்கமாக பார்க்க தெரிந்தவர்களுக்குத்தான் தெரியும். மேலோட்டமாக பார்த்தால் அவர்களுக்கு திமுகவிற்கு பெரிய இழப்பு மாதிரி தெரியும். சரி, எல்லாத்தையும் ஆராய்வோம். சரி, இந்த ஆதவ் அர்ஜுன் யார்? இவர் சொல்லிக்கொள்வது நான் திமுக வியூக அமைப்பாளர்களிடம் கீழே நானும் பணியாற்றினேன் என்கிறார். அதே சமயம் இவர் இப்போ எடுத்து வைக்கிற அந்த குமுத ரிப்போர்ட்டர் இப்போ 2-3 சேனல் கொடுத்துட்டார் இல்லையா, எடுத்து வைக்கக்கூடிய புள்ளி விவரம் பூரா மடத்தனமாக ஒரு சாதாரண நபருக்கு தெரிந்தது கூட தெரியாத மாதிரி மாற்றி பேசுகிறாரு. ஏய்யா, விசிகாவை வச்சா ஜெயிச்சது திமுக? அந்தாலும் அப்படி பேசுகிறேன். வட மாவட்டங்களில் விசிகாவை வைத்து தான் திமுக வெற்றி, எந்த கட்சியும் வெற்றி பெற முடியும். அதிமுக வெற்றி பெறனாலும் விசிகா இருந்தால் தான் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற வாதத்தை அந்த ஆள் முன்வைக்கிறார். சரி, பார்க்கலாம். 11ல் விசிகா கூட இருந்தது, படுதோல்வி அடைந்தது திமுக கூட்டணி, 0 தான் விசிகா. 14லையும் கூட இருந்தீங்க, ஒட்டுமொத்த கூட்டணியுமே 0 எம்பி தேர்தலில், விசிகாவும் 0 தான். 16ல் வெளியே போனீங்க, வெளியே போய் நல்லா இருந்த விஜயகாந்தையும் ஓச்சி ஒழிச்சிட்டு நீங்களும் ஒளிஞ்சு போனீங்க. ஏன்னா ஒளிஞ்சிட்டு பிறகு போக்கே இல்லாமல் போய் காலில் விழுந்து உள்ளே போனது நீங்களா திமுகவா? ஏன்னா உங்களுக்கு எதிர்காலமே இல்லாத தொடர் 3 திமுக கூட இருந்தும் தோல்வி, திமுக விட்டு வெளியே போயும் தோல்வி, படுதோல்வி. திமுக கூட இருக்கிறப்ப தோல்வினா ஓட்டுகளாவது கிடச்சது. மக்கள் நல கூட்டணியில் 2000 ஓட்டு 5000 ஓட்டுன்னு வாங்கி படுதோல்வி. அப்போ அதனால் வழியே இல்லாமல் கலைஞரே சரணம்னு போய் விழுந்தீங்க, சேர்ந்தீங்க, சீட்டுக்களை 19ல் வாங்கி ஜெயிச்சிங்க. ரைட்டு, 19ல் வெற்றி கிடைத்தது நீங்கள் சேர்ந்த அந்த கூட்டணி. அதே மாதிரி அதுக்கு காரணம் அன்றைய மோடி எதிர்ப்பலை. கூட்டணி கட்சிகளுடைய பங்களிப்பு இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் அந்த கூட்டணியின் பெரிய வெற்றிக்கு காரணம் மோடி எதிர்ப்பலை என்ற ஒரு விஷயம். சரி, 21ல் நல்லா கடும் போட்டி தான். எடப்பாடி பழனிசாமி வியூகத்தில் சில கோட்டை விட்டதனால் திமுக கூட்டணி வெற்றி. என்ன பெரிய வெற்றி என்று சொல்ல முடியாது. 200 தாண்டினா தான் பெரிய வெற்றி. 159னா சுமாரான வெற்றி தான். அதில் உங்கள் பங்களிப்பு கொஞ்சம் இருக்கும். அதுக்காக என்னை வச்சு தான் ஆட்சியிலேயே உட்கார்றேன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் பங்களிப்பு கிடையாது. ஏன்னா ஆக இப்படி இருக்கிறப்ப அவர் புள்ளி விவரத்தை மாற்றி எடுக்கிறாரு. 21ல் 33 அதிமுக வாங்கிருச்சான். அதிமுக எத்தனை தொகுதியில் போட்டி போட்டு 33 வாங்கிச்சு, திமுக எத்தனை தொகுதியில் போட்டி போட்டு அந்த 37 வாங்குச்சுங்கிற அந்த அப்சர்வேஷன் வேணாமா? ஏன்னா அதான் நிறைய பேர் தேர்தலில் வாங்கும் வாக்கை வைத்து கொண்டு அவர்களது பலம் என்று எடுக்க முடியாது. ஏன்னா இப்பையும் திமுகவின் பலம் என்பது கட்சி பலம் 23 24க்குள்ளே தான், 23 தான். ஆனால் அதே சமயம் இன்று எடப்பாடியின் பலங்கிறது 19 ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஏன்னா ஆனாலும் ஒரு கூட்டணிகளை உருவாக்கி நடுநிலை வாக்கை பெற வேண்டும். உங்களை சேர்த்த எந்த நடுநிலையாக ஓட்டு போடுவேன்? விடுதலை சிறுத்தைகளை சேர்த்தாலே நடுநிலை வாக்காளர் பூரா முகத்தை சுளிக்கிறேன். ஒரு உள் விஷயம் இதில் உண்டு. திமுக அதாவது 16இல் படுதோல்வி வந்து கார்பரேஷன் ஓட்டுக்கு போன விசிகா வேறு வழியின்றி சரணாகதி. நான் அன்னைக்கு அந்த கட்சியில் இருக்கிறப்ப சில ஆய்வு கட்டுரைகளை சொல்கிறேன். இவரை சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே கலட்டி விடுவது தான் என்று இருந்தாலும் விசிகா திமுகவுக்கு பேராபத்தாக வருவார். நீங்கள் தான் வளர்த்து விடுகிறீர்கள். ஏன்னா சீட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க. இது வந்து அவர்களை உங்களுக்கு எதிரானவர்களாக மாற்றும்னு நான் சும்மா வாயில் இன்றைக்கி சொல்லலை, கட்டுரையில் கொடுத்துருக்கேன் கிளியராக. ஆஃப்டர் எலெக்ஷன் 21க்கு எலெக்ஷனுக்கு பிறகு விசிகா போன்றவற்றை சந்தர்ப்பம் பார்த்து கலட்டணும். ஏனென்றால் விசிகா இன்று வளர்ந்துருக்கிறது, 2.5% ஓட்டுக்கு மேலே போயிடுச்சு பர்சன்ட்லேருந்து. அந்த வளர்ச்சிங்கிறது உங்கள் தயவு தான். நீங்கள் அவரை சேர்க்காம இருந்திருந்தால் தனியாக நின்று ஏதோ பண்ணி, ஏன்னா பாமக இருக்கிற கூட்டணி அதிமுக இணைய முடியுமா? தனியாக தான் எங்கிட்ட தேடணும். தேடி நின்னா என்ன இருக்கா? விஜயகாந்த் தேமுதிகவும் டிடிவி தனியாக நின்று எந்த கதியானாங்க? பொது தேர்தல்களில் அதுதான், சிறிய கட்சிகளால் ஒன்று அமைக்க முடியாது, உள்ள ஆதரவு வாக்கை கூட பெற முடியாது. அப்படி செய்திருக்க வேண்டும். 21க்கு பிறகு இவங்களை கலட்டிருக்கேன்னா அதை நான் கொடுத்துருக்கேன். இவர்கள் என்றிருந்தாலும் இப்போ ஆபத்துன்னு தெரிஞ்சிருச்சா? நான் கொடுத்தது நான் தீர்க்க தரிசி தான் எப்பையும். அந்த 360 கோடி முட்டாளுக்கும் இன்னொருத்தர் பெரிய அறிவாளி நினைக்கிற அந்த குடும்பத்துக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது, யார் ஆபத்தாக வருவார்கள். ஏன்னா விசிகாவினால 2.5லேருந்து 3 வரைக்கும் கூட இப்போ கடந்த ஆய்வுகளில் ஏறக்குறைய அவர் 3% நெருக்கி போயிட்டுருக்காரு வளர்ச்சி. காரணம், அந்த வளர்ச்சிக்கான அடிப்படை காரணம் திமுக கூட்டணிகள் வைத்து அதற்கு சிறந்த வெற்றிகளை கொடுத்தது. அந்த வெற்றிகள் தான் அந்த வளர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கு. ஏன்னா ஆக இது என்றைக்கு இருந்தாலும் ஆபத்துங்கிற அது வந்துருச்சு, இப்போ வந்துருச்சு. காரணம், திருமாவுக்கு ஆரம்ப கட்டத்தில் இருந்தே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று வைக்கிறார். அது அவரது நோக்கத்தை நான் தவறு சொல்லலை. ஆனால் ஒரு கட்சி, பெரிய கட்சி நடத்துகிறவன் அதை எச்சரிக்கையால் பார்க்கணும். அந்த திமுக அறிவாளிக்கு அந்த இது தெரிய வேணாமா? இப்போ எம்பிக்கு முன்னாடியே கழட்டி விட்டுருந்தாலும் இதே வெற்றி கிடைச்சிருக்கும். அதையெல்லாம் செய்யாமல் இப்போ அவங்க மது விலக்குன்னு சொல்லி உங்களை விட்டு வெளியே போகிறதுக்கு அல்லது உங்களை மிரட்டுறதுக்கு போகிறாங்க. பிறகுக்கு நீங்கள் போய் திரும்ப அவங்க காலில் விழுந்து உள்ளே கூப்பிடுறீங்க. கண்டுகொள்ளாமல் விட்டிருக்க வேண்டாம் அதை. ஆனால் இப்போ நீங்கள் வந்து அரவணைச்சு அனுப்புனீங்க. ஆனாலும் பூனைக்குட்டி, ஏன்னா அவருடைய நோக்கம் வந்து வேறாக இருக்கிறது. உங்களை மிரட்ட வேண்டும். ஒன்று கூட்டணி ஆட்சி தான் இனிமேல் 26, இல்லையா நாங்கள் அங்கே போவோம். அவர் எடப்பாடி இவர் நோக்கம் புரிஞ்சு தெளிவாக சொல்லிட்டார். போனாலும் இவர்களுடைய அந்த எப்படியும் திமுக மடங்கி விடும் என்பதுக்கு தான் அந்த ஆதவ அர்ஜுனா சொல்கிறேன். என்ன சொல்கிறான்னா, திமுகவின் வெற்றியை எங்களை வச்சு தான், வட மாவட்டத்தில் எங்கள் தயவு இல்லாமல் எந்த பெரிய கட்சியும் ஜெயிக்க முடியாதுங்கிறேன். கேட்டால் நான் சர்வே எடுத்தேங்கிறேன். அந்த சர்வே நாங்களும் எடுத்தோம், நீ தான் எடுத்தையா? பாராளுமன்ற தேர்தலில் இந்த குறிப்பாக இந்த பட்டியல் சமூக பறையர் சமூக வாக்குகள் அதிகம் பெற்றது விசிகா. ஏன்னா அதுக்கு அடுத்து அதிகம்னா முழு அதிகம் இல்லை, ஒரு போர்ஷன். ஆனால் அதை விட அதிகம் பெற்றது திமுக. திமுக தான் முதல், ரெண்டாவது விசிகா. சில இடங்களில் விசிகாவுக்கு அடுத்த நிலையில் சீமான். ஆனால் 50% பறையர் சமூக வாக்கு திமுகவுக்கு தான் போட்டாங்க. ஆனால் என்ன இதுன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைகள் அண்ணா திமுக மிக மிக வலுவடைந்து விட்டது பறையர் சமூகத்தில். அது மட்டும் தெளிவாக தெரிஞ்சது. அப்போ அண்ணா திமுக வலுவிழந்தது தான் ஏறக்குறைய விடுதலை சிறுத்தைகளை வளர்த்திருக்கிறது. அதே சமயம் திமுகவின் அந்த 45% குறையாத வாக்குகள் திமுகவுக்கு தான் இருக்குது பறையர் சமூகம். அதே சமயத்தில் இவருக்கு அடுத்த நிலையில் சீமான் வாங்குகிறார். ஒரு 20% பறையர் சமூக வாக்கை சீமான் வாங்குகிறார். என்ன இதெல்லாம் இது வந்து கிளாசிஃபிகேஷன் எடுத்தால் வந்துட போகுது. என்னமோ பூரா பறையர் சமூக வாக்கும் விடுதலை சிறுத்தைகிட்ட இருக்கிற மாதிரி அந்த 10% ஓட்டு எங்ககிட்ட இருக்கிற மாதிரி அவர் ஆதவ அர்ஜுனா அவர் ஏதோ ஒரு புள்ளி உரத்தை எடுத்துக்கொண்டு போய் இவர் அறிவாளி மாதிரி நீட்டுறாரு போல். அதை திருமாவளவன் நம்புகிறாரு. ஆனால் இப்போ அவர் கொடுத்த பேட்டிகள்லாம் அப்படியே அப்பட்டமான அட்டாக்கு தான். 4 வருஷம் சினிமாவில் நடித்தவன்லாம் துணை முதல்வரானா 40 வருஷம் அரசியல் செஞ்ச எங்கள் தலைவர் துணை முதல்வர் ஆகக்கூடாதாங்கிறாரு. ஓ வாதத்துக்கே வச்சுக்குவான். 40 வருஷம்னா 55 வருஷமாக அரசியல் செஞ்ச இன்னொருத்தர் பெரிய சீனியர் இருக்கார், யார்? வைகோ. அப்போ அவருக்கு முதல்வர் போஸ்ட்டு கொடுத்துடலாமா? ஐயா 40 வருஷம் அரசியல் செஞ்சால் துணை முதல்வர் கொடுக்கணும்னு என்ன கட்டாயா?
ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் ஜாதி கட்சி, அதாவது நான் அதுக்காக நல்ல மந்திரி சபையில் 5 மந்திரிகள் பட்டியல் சமூகம் வேணும்னு நான் வலியுறுத்துறவன். அதே சமயம் நீங்கள் என்ன பொது கட்சின்னு சொன்னாலும் இந்த ரெட்டி ஒருத்தர் ஆதவ் ரெட்டி போய் சேர்ந்துட்டா அது பொது கட்சி ஆயிருமா? பேருக்கு பாலாஜின்னு ஒருத்தரை வச்சு எம்எல்ஏ சீட்டுன்னா ஆகாது. அதன் வாக்குத்தன்மை முழுக்க முழுக்க பட்டியல் சமூகத்தின் சார்ந்து தான் உள்ளது. அப்போ அது ஒரு சாதி கட்சியாகத்தான் பிற அனைவராலும் பார்க்கப்படுகிறது. இப்போ நீங்கள் ஆட்சியில் பங்கெடுக்கணும்னா அப்போ எதிர்காலம் என்ன? பாமகவும் சாதி கட்சி தான், அது பங்கெடுத்து அப்போ கொங்கு கவுண்டர் கட்சி ஈஸ்வரனும் தனியரசும் சும்மா இருப்பாங்களா? அவங்க சாதி கட்சி பங்கெடுக்கணும். தெற்க முக்குலத்தோர் என்ன எலிச்சவாயங்களா? அவங்களும் 2 ஃபார்வர்ட் பிளாக் இருக்குது, புது புது இயக்கங்க இருக்குது, அவங்கெல்லாம் வந்து பண்ண. ஆக இப்படி எல்லா ஜாதி கட்சி பங்கெடுத்து ஒரு அரசாங்கம்னா அது என்ன கூந்தல் மயிரில் எப்படி இருக்குங்கிறது வாயில் வார்த்தை எப்படி வருது? கூட்டணி, அதாவது மந்திரி சபையில் திமுகவோ அதிமுகவோ பட்டியல் சமூகத்துக்கு நல்ல அந்தஸ்துள்ள துறைகள் அதிக மந்திரிகள் தரணும், அதில் எந்த மாறுபாடு எனக்கு கிடையாது. ஆனால் ஜாதி கட்சிகளெல்லாம் ஆட்சி அமைக்கும் அவலம் வந்தால் தமிழகம் மிக பின்தள்ளப்படும், பொது சமுதாயம் வாழ தகுதியற்ற ஒரு நிலைக்கு அச்சுறுத்தலுக்கு தள்ளப்படும். அதனால் நிச்சயம் அப்படிப்பட்ட ஒரு கூட்டணிக்கு ஓட்டே போட மாட்டாங்க. இதுதான். ஆனால் அந்த ஆதவ் தன்னுடைய தனிப்பட்ட வன்மத்தை, அதாவது எம்பி சீட்டு தராததுக்கு திமுக காரணம், அதுவும் குறிப்பாக உதயநிதி காரணம். அதுக்காக நம்ம வந்து உதயநிதியை தூக்கி பிடிக்கலை, அது அவங்க உள்ளது. ஏன்னா தகுதியுள்ள திமுகவில் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் எல்லா கட்சிகளும் குடும்ப அரசியல் தான். திமுக மட்டுமா? இனி அடுத்து வரப்போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அண்ணா திமுகலையும். அது வேறு. ஏன்னா இந்தியா முழுக்க அலசுனா எல்லா மாநில கட்சியிலையும் என்டிஆர் கட்சி ஆகட்டும், ஜெகன் கட்சி ஆகட்டும், எல்லாமே குடும்ப அரசியலாக தானே இருக்குது. இந்த வியாதியை நம்ம ஒரு ஆள் சொல்லி என்ன பண்ண? ஏன்னா அதனால் அதுக்காக அவர் ஆதரிக்கிறேன்னு நினைக்க வேணாம். இதில் வந்து இவங்க அப்படி நேரடியாக அட்டாக் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணுறதை அவர் பண்ணி இப்போ அதுக்கடுத்து 2-3 யூடியூப்பில் அவர் பேசிட்டார். அது வரைக்கும் திருமாவளவன் பேசாமல் இருக்காருன்னா இதுக்கு என்ன மௌனம் சம்மதம். அதாவது ஆதவ் அர்ஜுன் பேசுவதை இவரும் அங்கீகாரம் செய்கிறார். அவருக்குள் அந்த வேட்கை 26 கூட்டணி மந்திரி கூட்டணி ஆட்சினா தான் நாங்கள் இருப்போங்கிற அந்த அழுத்தத்தில் இருக்கிறார். ஆனால் அந்த அழுத்தத்தில் இருந்தால் திமுக என்ன செய்ய போகிறது? நிச்சயம் ஏற்கனவே பதிலை சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று அவரை நீக்குங்க, இல்லை மன்னிப்புக்காக சொல்லுங்கள், இல்லைன்னா நீங்கள் உங்கள் வழியை பாருங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற மாதிரி தகவல்கள் வந்து கொண்டு இருக்கிறது திமுக சைடிலிருந்து. அதே சமயம் இப்படி ஒரு கண்டிஷனுக்கு எடப்பாடியும் எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டார். வேறு வழியே இல்லாமல் பிறகு வெளியே வந்து அந்த கண்டிஷனை விட்டுட்டு சேர்ந்தாலும் அண்ணா அதிமுகவுக்கு இந்த கூட்டணி பலன் நிற்குமா? அது எந்த விதத்தில் இருந்தால் பலன் நிற்கும்? இல்லைன்னா இவங்க மட்டும் போய் முதல்ல சேர்ந்தால் அது எந்த பலனையும் அளிக்காமல் கொண்டு போய்விடும். அது ஒரு வியூகம் இருக்குது. நம்ம அதை வேணால் அடுத்த கட்டுரையில், அதாவது அண்ணா இவர்கள் விலகி அதிமுகவுடன் கூட்டு சேர்ந்தால் அதிமுகவுக்கு நன்மையா அல்லது தீமையா என்பதை பிற ஒரு கட்டுரைகள் நம்ம பார்க்கலாம். இப்போக்கி என்ன நடக்க போகுதுன்னா, ஏறக்குறைய விசிகா திமுகவிலிருந்து வெளியேற்றப்படும். இனி இதுக்கு மேலையெல்லாம் வச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டாலும் சரின்னு வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா திமுகவை போல் ஒரு பொண்டு பயலுக கோழைகள் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ தூரம் பேசின பிறகு அடுத்த முதல்வராக கொண்டு வர நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவரையே இப்படி பேசின பிறகு நீங்கள் இவங்க தான். ஏன்னா காரணம் இதுதான். எனக்கு ஆய்வாளன தெரியும், 2.5-3% ஓட்டு வரும். ஒரு 2% ஓட்டு வர்றதில்லை. இவங்க கூட்டணினாலே அப்படியே முகத்தை சுழிச்சிக்கிட்டு நடுநிலையில் 2% போட நினைக்கிறவனு இந்த கூட்டணிக்கு போடவான்னு போட மறுக்கிறான் பல தொகுதிகளில். ஏன்னா வடமண்டலத்துலேயும் சரி, தெற்க கூட அந்த ரெஃப்ளெக்ஷனில் வடமண்டலத்தில் நீங்கள் வன்னியர் ஓட்டை கணிசமாக இழக்கிறதே இவங்க கூட. இன்றைக்கி வன்னியரில் எப்படி அதிமுக வந்து பறையரில் வீக்காக இருக்கோ, வன்னியரில் படு வீக்காக தான் திமுக இருக்குது. அதுக்கு காரணம் இவங்க நீங்கள் கூட இந்த 10 வருஷமாக வச்சுருக்கிறது தான். இவங்களை வெளியேற்றுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த இழப்பே இருக்காது. அந்த 2% வந்துடும். வன்னியர் சைட்லேருந்து பல்காக வரும், வேறு சைடுகள்லேருந்து பல சமூகத்திலேருந்து வரும். அதனால் திமுக இழக்க போவது ஒன்றுமில்லை. இவர்கள் வெளியேற்றத்தால் பெரும் இழப்பை சந்திக்கப் போவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தன்னிலை உணராமல் தங்களை மிகப்பெரிய சக்தியாக கருதி கொண்டு அப்படி அதற்குரிய ஆய்வுகளை இந்த முட்டாப்பையை தயாரித்து திருமாவளவனுக்கு கொடுக்குறாரு. அவரும் ஏமாந்து அதை நம்புகிறார் போல். நம்பி நீ பேசு பார்க்கலான்னு விட்டுட்டாரு. இல்லைன்னா இதில் பேசுகிறப்பயே அவரை அடக்கி இருக்கணும்ல, இது வேணாம், அந்த மாதிரி இதை செய்யாதன்னு. ஆனால் திருமாவளவன் சம்மதத்துடன் தான் அவர் பேசியிருக்கிறார் 2-3 பேட்டிகளில். இனி திமுக இவர்களை வைத்து கொண்டால் அந்த கட்சியை ஒரு சூடு சுரணையற்ற கட்சி என்பதுதான் நமது பார்வை திமுக. ஆனால் இதனுடைய மொத்த முடிவுங்கிறது விசிகாவுக்குத்தான் பேரிழப்பாக முடியும். பார்த்துக்கங்க நீங்கள், அதுதான் நடக்கும். 26இல் விசிகாவின் நிலை பரிதாபமான நிலைக்கு செல்லும். ஆக இவ்வளவு நாள் அவரை கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வந்ததை இந்த ஆதவ் அர்ஜுனா ரெட்டி போட்டு தள்ளிட்டான். அவர் சொல்லுவார், சொல்கிற மாதிரி பாஜகவின் கைக்கூலின்னு கூட சொல்கிறாங்க, இருக்கலாம், நமக்கு தெரியல, அது பிற்காலம் தான் தெரிய வரும். எப்படியோ போட்டு தள்ளிட்டார். திருமாவளவனுடைய கடின உழைப்பை 2 பேட்டிகளில் போட்டு தள்ளி அந்த கட்சியின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி விட்டார் ஆதவ் அர்ஜுன ரெட்டி என்பதுதான் உண்மை. வணக்கம் நேயர்களே.